கோயம்பேட்டில் வந்து லோடு மேனாக வேலை செய்கிறேன்.
சரி.
ஆஹா.
முன்னாடி வந்து ஒரு ரைட்டராக வேலை பார்த்தேன். இப்போ தற்காலமாக ஒரு லோடு மேனாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ரைட்டரா வேலை பார்த்தீங்களா?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ரைட்டர்னாக்கா ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கிக்கிட்டு சரக்கு கொள்முதல் பண்ணிக்கிட்டு அப்படி உட்காந்துருந்தோம் நாங்கள்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அவங்க அக்கா கலைச்செல்விங்கிறதுங்க மூலியமா ஒன்று எங்களுக்கு எந்த பழக்கமும் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு நட்பாக தான் பழகிட்டு இருந்தோம், நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம்.
நீ சொன்ன கதை சூப்பராக இருக்குது, இதை படம் எடுத்தா நல்லா ஓடும்.
அவங்களுடைய அம்மாவும் அவங்களுடைய மாமனங்கள் எல்லாம் சேர்ந்து லாரன்ஸ் வச்சிருக்கா வச்சிருக்கா வச்சிருக்கான்னு ஒரு கெட்ட பேரை ஏற்றி,
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும். அடேங்க அப்பா.
அக்காவும் நானும் சென்னையை விட்டு கும்பகோணம் போயிட்டோம் சார் மேடம். 1ஆம் மாதம் போயிட்டோம் மேடம்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
1ஆம் மாதம் போயிட்டு 6ஆம் மாசமா 5ஆம் மாசமா வந்தோம் மேடம்.
எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு எங்க கண்ணு முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணிட்டேடா.
சொல்ல சொல்ல கேட்கலனா இப்படித்தான் நிரூபிக்க முடியும்.
உங்களுக்கு எவ்வளவு பசங்க?
அப்படியே போய் 1ஆம் மாசம் பிறந்து என்னோட 9 மாசம்.
எப்படிங்க மனசு வருது?
தெரியல. நம்ம போக்கஸ் குமுதாதான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இது எப்படி நடந்தது ஆண்டவனுக்கு தான் தெரியும் மேடம்.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
ஒரு இயற்கையாவே நடந்து இப்படியே மாறி போய், அதனால தான் நான் உங்கள்கிட்ட தேடி வந்து நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நான் எப்ப எப்பெல்லாம் வந்து என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் பார்க்க போறேனோ அப்பெல்லாம் வந்து அந்த கண்ணங்கிறவன் அந்த சின்ன சின்ன பொடி பொடி பசங்களை வச்சு அப்படி செட் பண்ணி செட் பண்ணி வச்சு நான் தாக்கம் மேடம்.
உட்கார வச்சு அடிக்கிறானுங்க. ஒரு சின்ன பையன் சொல்றான், மச்சான் மூஞ்ச தூக்கு மச்சான், என்ன பண்ணேன்னு தெரியல அவனுக்கு. நான் போன ஜென்மத்துல தொட்டி தொட்டி அடிக்கிறான், எக்கி எக்கி அடிக்கிறான்.
அவனுக்கு இருக்கிறத வந்து நரம்பு 4 நரம்பு 5 நரம்பு தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அவனை எனக்கு அடிக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை மேடம். நான் அடிச்சேன்னா அவன் செத்துருவான்.
அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன்.
அப்படி கிட்ட பார்த்தா அப்படி கல் எடுப்பான், டக்குன்னு இப்படி வச்சு அடிப்பான். டைல்ஸ் உடஞ்ச டைல்ஸ் எடுப்பான், இப்படி வச்சு அடிப்பான் மேடம்.
டேய் வில்லங்கிட்ட விலைக்கு வாங்குறீங்க நல்லது இல்ல. டேய் எல்லாம் மீறி போறீங்கடா. ஆஹா எரியறாங்க, ஆனா எங்க இருந்து எரியறாங்க தெரியலையே. டேய் வேணாம்டா வலிக்குதுடா.
தாச்சியானின்னு இப்படி உள்ள நுழையிறேன், இவன் அப்படியே உள்ள வந்து என்னை அப்படியே பிடிச்சிக்க நறுக்க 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 நறுக்குன்னு குத்திட்டான் மேடம். கோயம்பேட்டுக்கு வரும், என்னை வந்து பார்க்குமா, பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்க்கும், இல்லைன்னா எங்கேயாவது வெளியில வெளியில அழைச்சிட்டு போவேன். அதோட சரி மேடம்.
காலை உடைச்சு நீ திருந்தலையா?
ஏய், இவன் அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு. உன்னை என்னதான்டா பண்றது?
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
ஆக்சிடென்ட் ஆகிக்குதுமா.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா? கையில கட்டு போட்டுக்கின்னு ஹார்ட் அட்டாக்ன்றீங்க.
என் பொண்டாட்டி ஒரு என்னமா இருக்கா, என் பொண்டாட்டி அங்கே நிறுத்தி பேசுகிறாங்க. அப்போ எனக்கு எதுவுமே இருக்கும்.
இது ஆக்ஷன் மேடம்.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க. அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க.
அவன் பாட்டுக்கு திடீர்னு சட்டையெல்லாம் கட்டி போட்டு அம்மன் கொண்டியா போய் ரோட்ல நிற்பான் சார்.
அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
நீ நடிகண்டா நடிகண்டா.
எனக்கு தெரியும் மேடம், இவனை எப்படி காப்பாத்தினா, இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா நான்.
பச்சை மலை பூவு இவ கையில தான் நோவு, எச்சிக்கல ஒருத்தன் உன்னை கத்தியால குத்திட்டான்.
சாத்துக்குடி கோயம்பேட்டுல இருந்து வாங்கிட்டு போய் அதை மிக்சில அடிச்சு ஊத்துன அவனுக்கு என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின அவன்.
பேஷண்ட பார்க்க வர்ற ஒவ்வொருத்தரும் கை நிறைய பழத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க. நீ பேஷண்ட் கிட்ட இருக்க பழத்தை புடிங்கி ஜூஸ் போட்டு குடிக்கிறியே, உன்னையெல்லாம் யார் இங்க வர சொன்னா?
மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது. அவன் எப்படி உட்காந்து ரசின்னு பாருங்க, ஒரு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான்.
அட மண்ணுலாரி என்ன வெறும் அந்த மண்ணை தேடி வீடு கட்டின பையன் இந்த பையன் திருட்டு பையன் முள்ள மாதிரி பையன், இவன் கூட சேராது.
தாச்சேன்னு கூப்பிட்டு வராரு மச்சின்ச்சே. சரி அம்மா உங்க வீட்டுக்கு வந்துடுறாமான்னு வச்சுக்கேன். எப்போ பார்த்தா என் பாட்டில் பேசுது.
ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன்னா பொசிஷன் மாறுது. பிச்சு புடியா பிச்சு, என்னடி உரசுது.
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது. 110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
மரியாதை கட்டி போகும்டா, மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க? நினைச்சு கட்டிக்கிறான் ஏண்டா ஏன்டா விளையாடுறீங்க? தொலைச்சிருவோம்டா.
ஆனா உன்னோட நிலைமை உன்னை என்னங்கிறது எனக்கு தான் தெரியும். டாக்டரோட சர்டிபிகேட் என்ன அது எனக்கு தெரியும். அதனாலதான் இவ்வளவு நாளும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க அக்குறமா அட்டழுத்துக்கு எல்லாம் பொறுத்து பொறுத்து வர.
சரி அடிச்சுட்டு போங்கடான்னு விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்களா? அவங்கள அடிக்கலாம் ஏன்?
இல்ல.
டாக்டரோட சர்டிபிகேட் என்ன அது எனக்கு தெரியும்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
அண்ணன்னு கூப்பிடல, அண்ணன் பண்ணிட்டேன் அண்ணி, அண்ணின்னு அம்மாவுக்கு சமம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இருக்கு இந்த போலீஸ் கேஸ் நிறைய இருக்கு. எஸ்ஐ வருவாரு அப்படியுமா, அவர் போன பிறகு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
சிரிக்கிறான் பாரு.
எங்கடா சிரிக்கிறான்?
சொன்ன திரும்பி பாரு, முட்டா பயல.
யாரடா திட்டுற?
ஒன்னா தானே சொன்ன.
இப்படி நடந்து வந்ததுக்கு நீ இப்படி பேசுனதுக்கு இப்படி கையை வச்சுடா ஸ்டெடியா இப்படி பிடிச்சி பிடிச்சி உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது. ஏன் அப்படி ஸ்டெடியா பேசாண்டா?
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா, மௌன விரதமா? ஏன்
அது வந்து
சரியா பேசு. ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற? இப்படி முடியா பிடிச்சி இப்படி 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 இப்படின்னு குத்த தெரியல பொண்டாட்டிக்கிறாரா?
ஐயா மகாபிரபு, நான் உன்னை பார்த்திருந்தாலும் பேசியிருந்தாலும் உன்னை திட்டிருந்தாலும் மன்னிச்சுக்கடா. இனிமேல் நான் உன் எதுக்க கூட வரமாட்டேன்டா. வேணடா வேணடா.
நீ வந்து மூட்டி தூக்கணும்.
லாரன்ஸ் என்னைக்கு என் பேரை கூப்பிட்டு நீ கூப்பிடாத, தகுதி இல்லாதவன்டா.
நான் அண்ணி அண்ணிக்காரி.
அட்ரஸ் கேட்டா வீதியில வச்சு சொல்ல வேண்டியதானே, அத என்ன உள்ள வச்சுக்கிட்டு?
அது அந்த
ஓஹோ, அதான் காலையில இருந்து அவசியம் போல தண்ணி வரல தண்ணி வரல இருக்காங்களா?
தப்பு பண்ணது ரெண்டு பேரும் தான் மேடம். ஆனா இவங்களை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க, என்ன ரோட்ல விட்டாங்க.
இப்படியே உன்னை வச்சுக்கிறேன். உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு, உன்னை தூண்டி விடுறது யாருங்கிறது பூரா எனக்கு தெரியும். வக்காலி காலையில வச்சுக்கிறேன் நானு.
பொண்டாட்டி பிள்ளைங்க மச்சினிச்சி மாமியா கீமியா எல்லாம் ஒன்னா கூட்டிட்டாங்க. நான் ரோட்ல நிக்கிறேன் கோயம்பேட்டுல. பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்த வாழா ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
இங்க கூட்டுறதுக்கு தானே கூட்டிட்டு வந்தியா? இங்க வர வைக்கிறதுக்கு தான் வர வச்சியா?
உன்னுமா கல்யாணம் பண்ணிட்டான். உன்னை கல்யாணம் பண்ணிட்டான், என்ன பண்ணிட்டான்?
வர வைக்கிறது இல்ல, எல்லாத்துக்கும் தெரியணும்ல. மூடி மறைச்செல்லாம் வாழ முடியாதுல நீ.
என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நீ எடுத்து சொல்லு. ஏன் ஜோடி முடிஞ்சு போமாப்பா, என்னையும் கொஞ்சம் பாக்கணுமா இல்லையா?
அதான் இவங்க சொல்ல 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 தப்பே பண்ணாத முன்ன ஏன் தப்பு பண்ண தப்பு பண்ண சொல்லும் போது தப்பே பண்ணிட்டேன் மேடம். நான்
அம்மா யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய் யாராவ?
அவரு பாக்ஸரு, சும்மா பாத்துட்டு போறாரு.
பாத்துட்டு போறாரு.
kalaiselvi செல்வி என்ன மாமான்னு கூப்பிட்டா, செல்வி எங்க அப்பா அம்மாவை அம்மா அம்மான்னு கூப்பிடுவா.
மாமா
என்னடி?
I love you.
வா போ நாயே பேய அப்படிங்கிறதப்பா. ஏமா உங்க அக்கா வாமா வாமாமா போமாமா இருமாமான்னு அருமை குறையாம பேசுது மாமான்னு சொன்னதுக்கு என்ன மேடம் அர்த்தம்?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
இனிமே குடிக்காம இருப்பீங்களா?
குடிக்காம இருக்கான்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.